S I R படிவம், S I R தீவிர வாக்கு திருத்த பணி ஆரம்பித்த உடனே காங்கிரஸும் சரி இவர்களும் சரி ரொம்ப பதறினாங்க. இவர்களுக்கு காட்ஃபாதர் வந்து ராகுல் காந்தி, அவருக்கு காட்ஃபாதர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னா விஜய் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் அவரு. சமூக நீதி மாடல், ஏழைகளுக்காக இறங்குபவர்கள், வெல்லும் பெண்கள், அவங்கள நைன்டி பர்சன்ட் பெண்கள் அந்த தூய்மை பணியாளர்கள். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது, அவர்கள் வீட்டிலும் குழந்தைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆறு மாசமா இந்த கொரோனா பீரியடில் கூடுதலாக தேவைப்பட்ட பொழுது அவர்களை எடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் தெய்வங்கள் வாழும் தேவதைகள்லாம் உருட்டினீங்கல்ல, ஒப்பந்த செவிலியர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம்னு தேர்தல் அறிக்கையிலே சொன்னீங்கல்ல, இப்போ உட்காந்து மாற்றி பேசுறீங்க.
பணி நிரந்தரம். ஆ ஆமாம்.
நாங்கள் எங்கே சொன்னோம்?
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு நீண்ட எதிர்பார்ப்புகள், அதை பரபரப்பாக தமிழ்நாட்டில் வந்து எதிர்பார்க்கப்பட்ட அப்படின்னு கூட சொல்லலாம். வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி வாக்காளர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. எதிர்கட்சிகள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, திமுகவினுடைய கனவு, குறிப்பாக வந்து E P S அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திமுகவினுடைய கனவு வந்து மண்ணோடு மண்ணாக போய்விட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதில் சரியா?
S I R படிவம், S I R தீவிர வாக்கு திருத்த பணி ஆரம்பித்த உடனே காங்கிரஸும் சரி இவர்களும் சரி ரொம்ப பதறினாங்க. இவர்களுக்கு காட்ஃபாதர் வந்து ராகுல் காந்தி, அவருக்கு காட்ஃபாதர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னா விஜய் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் அவரு. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி கண்டுபிடிச்ச முட்டு சந்து தான் S I R சோட் ஷோர் அந்த பிரச்சாரம். அதை எடுத்துகிட்டு போய் ராகுல் காந்தி பெரிய இது மாதிரி பீகாரில் பண்ணார். தேஜஸ்வி யாதவ் எழுபத்தஞ்சு சீட்டு இருந்தார், இப்போ இருபத்தஞ்சி சீட்டாக சுருங்கி போயிட்டார். அந்த அளவுக்கு அவரை ஆளாக்கி விட்டுட்டு பறந்து போயிட்டார். இப்போ S I R நேற்று படிவம் வந்துச்சா, அந்த இது வரை வாக்காளர் பட்டியல். இந்த நேரத்தில் அந்த ஓட்சோர் ராகுல் எங்கே இருக்கிறாருன்னா ஜெர்மன் போயிட்டார். இவர்களுக்கு இப்போ என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. இந்த இதில் இது வரைக்கும் எந்த அறிக்கையும் வரலையே.
வரல வரல
ஆ சிஎம்கிட்ட இருந்தோ தோழமை கட்சிகள்ட்ட இருந்தோ, அதுலேயும் ஒருத்தர் உங்கள் வாக்கை பறித்து குடியுரிமை அதிகாரிகிட்ட கொடுத்து உங்கள் கைகளில் விலங்கிட்டு கப்பலில் ஏற்றி வெளிநாட்டுக்கு விட்டுருவாங்கன்ற லஞ்சுக்கு பேசியிருந்தாப்புல இந்த சிபிஎம்லாம். இப்போ வாயை மூடிட்டு இருக்கிறாங்க.
அதனால் தீவிர வாக்கு திருத்த பணின்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. சாதாரணமாக வரை வாக்காளர் பட்டியல் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு தடவை நடக்கும். அரசியல் கட்சிகள் மற்றவங்க ஃபாலோ பண்ணி ஏதாவது வாக்கு இருந்தால் இது பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது வாக்கு இருக்கான்னு போய் செக் பண்ணிக்கணும். பாதி பேர் பண்ண மாட்டான். சினிமா தேட்டருக்கு போவான், அங்கே போய் பார்க்க மாட்டான். இப்போல்லாம் செல்லே பார்த்துக்கலாம், அதையும் செய்ய மாட்டான். ரீல்ஸ் பார்த்துன்னு இருப்பான். தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போட போவான், ஓட்டு இல்லைன்றுவாங்க. இல்லை எப்படி இல்லை, இந்த வாக்கு அதெல்லாம் இருக்குது, ஓட்டு இல்லை உனக்கு, நீ செக் பண்ணிருக்கணும்ல, வரை வாக்காளர் பட்டியலாம் வந்துச்சே, இருக்குதா இல்லையான்னு பார்த்துருக்கணும்னா அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. நீ அந்த மாதிரி ஜென்மங்கள் பல இருக்குது, லட்சக்கணக்கில் இருக்குது தமிழ்நாட்டில். இது வந்து இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் இன்னொன்று டெத் ஆகிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க. டெத் ஆகிட்டாங்கன்னா அந்த ஃபேமிலி டெலிஷன் கொடுக்கணும். பண்ணுவாங்களா? இவன் இவனுக்கே பண்ணாதவன் செத்து போனவங்களுக்காக போய் பண்ணுவானா? பண்ண மாட்டான். இப்போ இந்த மாதிரி இதெல்லாமே தேங்கி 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 இந்த சாக்கடை அடைகிற மாதிரி குப்பையாக நின்றுட்டு இருக்கு. அப்போ ஆறரை கோடி வாக்காளர்கள் ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு நாலு புள்ளி நாற்பது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பாங்க. அதாவது எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வாக்களிக்கவே மாட்டாங்க. இல்லை பாதி பேர் இருந்து ஓட்டு போட மாட்டான், பாதி பேர் செத்து போயிருப்பான், பாதி பேர் அந்த அவங்க அது இருக்கவே மாட்டாங்க. அப்போ இதை எல்லாத்தையும் ச கரெக்டான ஒரு அக்யூரேட் இது எடுக்கணும்னா அதுக்கு தான் SIR. SIR நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தமிழ்நாட்டில் எடுத்தாங்க. அன்னைக்கு மக்கள் தொகை இதுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்கிட்ட நீக்கப்பட்டது. இன்னைக்கு இருபத்தி ஓரு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தோரு வருஷத்தில் எத்தனை மாற்றங்கள், எவ்வளோ பேர் இறந்து போயிருப்பாங்க, எவ்வளோ பேர் புது வாக்காளர்கள் வந்திருப்பாங்க. அப்போ இதெல்லாம் எடுக்கணும். இன்னொன்று எவ்வளோ பேர் ஷிஃப்ட் ஆகிருப்பான். இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து SIR எடுக்கிறாங்க, தீவிர வாக்கு திருத்த பணி. எப்படி முன்ன நீங்களா போய் சொன்னால் உண்டு, இல்லை கட்சிக்காரர் தான் சொன்னால் உண்டு, இல்லை அவன் வெளியிடுற வாக்காளர் பட்டியல் வெளியிட்டுக்கிட்டே இருப்பான். அதில் செத்து போனவங்க ஷிஃப்ட்டுக்கிட்டு எதுவுமே இருக்காது, அவன் ஓட்டு வரோம் நீ போட்டு போயிடுவான். இந்த தடவை தேர்தல் ஆணையமே நேரடியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து உங்கள் ஃபார்மை தான் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த படிவத்தை அறிவழகனா உங்கள் பேர் அது இருக்கும், உங்கள் வாக்குச்சாவடி இருக்கும், உங்கள் நம்பர் இருக்கும், ஃபோட்டோ இருக்கும். அந்த படிவத்தை தான் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்க? நீங்கள் இருக்கிறீர்களா அப்படின்னா ஓகே, நாங்கள் பிடிங்க, கையெழுத்து போடுங்க, ஃபோன் நம்பர் எழுதுங்க. நீங்கள் அதில் டீட்டெயில், ஃபோன் நம்பரு, ஆதாரு, அப்பா பேர், இது இது ஃபோன் நம்பர் ஆதார் தான் முக்கியம். மூணே தகவல் தான். ஒன்று நீங்கள் இருக்கீங்க, ரெண்டு ஃபோன் நம்பர், மூணு ஆதார், அவ்வளோதான். கொடுத்துட்டீங்கன்னா பிஎல்ஓட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவர் அதை பதிவேற்றம் பண்ணுவார். உங்கள் வாக்கு உங்கள் படிவம் பதிவேற்றம் ஆயிடுச்சான்னு பார்க்கறது கூட அந்த லிங்க்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ நான்லாம் பார்த்தேன், பதிவேற்றம் ஆயிருந்தது. இது கூட தெரியாதவங்களாம் இருக்கிறதுல நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு பிறகு வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க. இப்போ இதில் எவ்வளோ பேருக்கு படிவம் போச்சோ, நேற்று ஒரு புத்திசாலி பேசுகிறாரு டிவியில், ஆறே கால் கோடி படிவம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க, அஞ்சே கால் கோடி தான், அஞ்சு புள்ளி நாலு கோடி தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ மீதி இருக்கிறவங்களாம் எங்கே போனாங்க? படிவம் இருக்குது அப்படின்னு. என்ன புத்திசாலித்தனமான கேள்வி. ஆறே கால் கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு படிவம் பிரிண்ட் ஆயிருக்கு. எங்கள் தாத்தா இருந்தார், அதனால் படிவம் அங்கே பிரிண்ட் ஆயிருக்குது. ஆனால் எங்கள் தாத்தா இப்போ இல்லை. அந்த படிவத்தை கொண்டு வந்தால் எங்கள் வீட்டில் அஞ்சு ஓட்டில் ஒரு ஓட்டு போயிடுச்சு, நாலு தான். அப்போ அந்த படிவத்தை என்ன பண்ணுவாங்க? டெட்டுன்னு போட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஆறே கால் கோடி இருக்கிறதுக்கு பிரிண்ட் பண்ணி தான் ஆகணும். அதில் நான் அஞ்சே கால் கோடி தான், நாலே கால் கோடி தான் இன்னைக்கு இருக்கிறான், மீதி இல்லை. அதுக்காக படிவத்தை படை பண்ணாமல் இருக்க முடியுமா? படிவம் பண்ணால் தானே பண்ண முடியும். அறிவழகன் இருக்காரா இல்லையான்னு அறிவழகன் பேரில் பிரிண்ட் பண்ணால் தானே கொடுத்து பண்ண முடியும். அறிவழகன் இல்லைன்னா பிரிண்ட்
இல்லை, இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு கேள்வி சார். இப்போ ஆறரை கோடி படிவம் கொடுத்தாச்சு, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து படிவத்தை வந்து நாங்கள் பதிவேற்றம் செஞ்சிட்டோன்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. பதிவேற்றம் செஞ்ச பின்னாடி எப்படி வந்து இவங்களாம் இல்லை, அந்த அட்ரஸ்ல இல்லை, எப்படி இறந்துட்டாங்க, எப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, எப்போ வந்து இது ம்
ரொம்ப சிம்பிளுங்க. ஆறே கால் கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு ஆறே கால் கோடி வாக்காளர்களுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியல் ஒவ்வொரு வருஷமும் வரும். அதில் இப்போ இருக்கிறாங்களா, செத்து போயிட்டாங்களா, வீடு மாறிட்டாங்களா, டபுள் என்ட்ரியா, போலி வாக்காளரான்னு தெரியாது. அதை செக் பண்ணுறது தான் SIR. அப்போ அதை செக் பண்ணணும்னா எப்படி செக் பண்ண முடியும்? படிவத்தை ஆறே கால் கோடியும் பிரிண்ட் பண்ணிடணும், ஆறே கால் கோடியும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ இல்லாதவனுக்கு படிவம் போய் சேருமா? ஓ,
இல்லை, நாங்கள் வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் படிவத்தை கொடுத்து ஏற்றிட்டோன்னு சொல்ல வராங்க.
அதை தாங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு புரியல நான் சொல்கிறது. ஆறே கால் கோடி பேர் இருக்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட இருக்குது பட்டியல்.
ம்
ஆறே கால் கோடி இல்லை, அதான் உண்மை. ஆறே கால் கோடினா நாலே முக்கால் கோடி, நாலரை கோடி தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஆறே கால் கோடி இருக்குன்னு பதிவாகிட்டு இருக்குது. அதில் ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வாக்குகள் இவர்களே வாக்களிக்கிற ஏற்பாடுகள் நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து சேப்பாக்கத்தில் வாக்களிச்சுட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் ஷிஃப்ட் ஆகி ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு மாறுறேன். நான் என்னுடைய வாக்கை ஷிஃப்ட்டு பண்ணி நான் கொடுத்துட்றேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சேப்பாக்கம் டெலிட் ஆகிடணுமா?
ஆமாம்.
ஆனால் இவர்கள் சிஸ்டத்தில் ஆகலை. அப்போ சேப்பாக்கத்துலேயே எனக்கு வாக்கு இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன், நமக்கு முறைப்படி ஷிஃப்ட்டு கொடுத்தாச்சு, நமக்கு ஓட்டர் ஐடி வந்துச்சு, நம்ம வாக்கு சாவடி ஆயிரம் விளக்கு மாறிடுச்சு, நம்ம ஓட்டு போட்டுட்டோம், அவ்வளோதான். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அங்கேயும் ஒரு ஓட்டு இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற கட்சிக்காரன் என்ன பண்ணுறான், இங்கே இவர் ஓட்டு இருக்குது, இவர் போட வரமாட்டார், அந்த ஓட்டை போட்டோம். தெரியுதா? இது பேர் என்ன சொல்லுவீங்க? அப்போ எனக்கே ரெண்டு, நான் ஒருத்தன் தான், ஆனால் ரெண்டு ஓட்டு இருக்குது. கரெக்டா? இந்த ரெண்டு ஓட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஓட்டுக்கும் தானே படிவமாக தானே வரும். அப்படி வர்றது தான் ஆறேகால் கோடி. புரியுதா? ஆனால் நான் அந்த படிவத்தை வாங்கலை, நான் இதை மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். அந்த படிவம் என்னங்க, அவர் இல்லைங்க, அப்போ தான் இந்த இப்போ சொல்கிறாங்கல்ல, ஷிஃப்ட் ஆகி காணா போனவர்கள், கண்டுபிடிக்க முடியாதவர்கள், அந்த மாதிரி லிஸ்ட்டில் அந்த அந்த படிவம் வந்துடும். ஆனால் உண்மை என்ன, நான் எனக்கு ஓட்டு இருக்கு, நான் இது பண்ணிட்டேன். அப்போ அந்த ஃபார்மு டெலீட் ஆகிடும். அப்போது ரெண்டு ஓட்டு இந்த இடத்துல ஒரு ஓட்டு டெலீட் ஆயிடுச்சா? இது மாதிரி விஷயங்கள். இன்னொன்று, இந்த மாதிரி ரொம்ப பேர் இருப்பான்ல, ஷிஃப்ட் ஆகிருப்பான், மாற்றிருப்பான். அது ஒரு பத்து லட்சம் வச்சுக்கோங்க. பத்து லட்சம் ஓட்டம் இந்த மாதிரி அங்கங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும்ல, அதெல்லாம் டெலீட் தானே. இது ஒன்று. இறந்து போனவங்க இருபது வருஷத்தில் இவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வந்து படிவம் கொடுக்கும்போது தானே தெரியும் உங்கள் தாத்தா உயிரோட இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆமாம்,
அப்போ அந்த ஃபார்ம் தானே பிரிண்ட் ஆயிருக்கும். அதை உங்கள்கிட்ட கொடுக்கும்போது, சார் எங்கள் தாத்தா செத்துட்டார் சார், டெட்டு. அப்போ ஆறேகால் படிவத்தில் ஆறேகால் கோடியில் ஒரு படிவம் மிஸ் ஆகுதா? அந்த மாதிரி இப்போ கொடுத்துட்டாங்க. இப்போ ஆறேகால் கோடியில் அஞ்சு நாலு அஞ்சு நாலு கோடியே எழுபது லட்சம் ஃபார்ம் நான் கொடுத்துட்டேன். மீதி டெட்டு, ஷிஃப்டடு, கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு தொண்ணூற்றேழு லட்சம் இருக்குது. இந்த கொடுத்த ஃபார்ம்லேயே ஒரு நாற்பதாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ கணக்கு அவன் திருப்பி கொடுக்கல, அது தெரியுமா? அது தனியாக தேடிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள், அது வேற. இப்போ கொடுத்த ஃபார்ம் எல்லாம் ரிட்டர்ன் வந்துச்சு. இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது சார்.
ஹண்ட்ரட் இப்போ நாலு நாலு புள்ளி நாற்பது லட்சம், நாலு கோடியே நாற்பது லட்சம் ஃபார்ம் நான் கொடுத்துட்டேன். மீதி ஃபார்மில் டெட்டு, ஷிஃப்டடு எல்லாம் என்கிட்ட வந்துச்சு, ரிட்டர்ன் இருக்குது. இது நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டேன், ரீச்.
கிளியர்.
அதில் ஒரு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துச்சு, நான் அதை பதிவேற்றிட்டேன். இப்போ புரியுதா? நூறு சதவீதம்ன்றது இதுதான்.
புரியுது புரியுது.
இப்போ ஆறேகால் கோடி இல்லை, நாலே முக்கால் கோடி தான் இருக்குது. அப்போ மீறி இதுதான், இவங்க எல்லாம் இல்லை.
அஞ்சு முக்கால்.
இவர்கள் இல்லைன்னா இவர்கள் வந்து புலம்பெயர்ந்து, அதாவது ஷிஃப்ட் ஆகியும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ எந்த அப்படி தானே சொல்லுவாங்க, சேப்பாக்கத்தில் இருந்தாருங்க, இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியலங்கன்னுவாங்க.
ஆமாம் சார்,
நான் முறைப்படி இது பண்ணி நான் டி நகரில் இருக்கிறேன். ஆயிரம் விளக்குலேருந்து டி நகரம் மாற்றிட்டேன் போன வருஷம். நான் வீடு மாறிட்டேன், மாற்றிட்டேன், அவ்வளோதான். இப்போ ஆயிரம் விளக்குலேயும் ஒரு வேளை இருந்திருக்கலாம், நீக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கு மூணு ஓட்டாக இருந்து ரெண்டு ஓட்டு நீக்கப்பட்டிருக்கும். இப்படி தான் போகிறது. இன்னொன்று பாருங்க, ஒவ்வொரு தேர்தலையும் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு, எழுபது சதவீதம் வாக்கு பதிவு. அப்போ மீதி ஆளுங்க எங்கே போனாங்க? அவன் ஓட்டே போடலையா? ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு போடாமல் இருப்பான். மீதி இருபது பர்சன்ட் இல்லை, செத்து போயிட்டான். இந்த என்ன மாதிரி இது இப்படி இருக்கிறதெல்லாம் இருக்குல்ல, இதை நீக்கிறதுக்கு தான் தீவிர வாக்கு திருத்த முறை. இப்போ இந்த இருபத்தெட்டு பர்சன்ட்ல பதினஞ்சு பர்சன்ட் தான் இப்போ நீக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். கரெக்டா?
கரெக்ட்.
எழுபத்தி ரெண்டு பர்சன்ட்ல இருபத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு போடல, கரெக்டா?
ஆமாம்,
அதில் இப்போ பதினஞ்சு பர்சன்ட் கரெக்டாக அக்யூரேட்டாக இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் ஒரு நாலஞ்சு லட்சம் ஏதாவது ஒரு காரணம் விடுபட்டிருக்கோம். அவங்க தேவைன்னா மீண்டும் ஃபார்ம் சிக்ஸ் ஃபில் பண்ணி கொடுக்கலான்னு வாரத்தில் ரெண்டு நாள் முகாமே வச்சுட்டாங்க. இது இல்லாமல் ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம். கரெக்டா?
கரெக்ட்.
அவ்வளோதான்.
இதெல்லாம் தெரிஞ்சனால தான் இந்த சைடு இப்போ வாயை திறக்க முடியாமல் உக்காந்துக்கிட்டு என்னடா அறிக்கை விடலான்னு யோசிக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் முந்திக்கிட்டு திருமாவளவன் பூர்வகுடி மக்களை நீக்கி விட்டார்கள். ஏண்டா ஒரு கோடி பேருமா பூர்வகுடி மக்கள்? சரி, நம்ம பத்திரிகையாளர் என்ன கேட்கணும்? சார், எந்த அடிப்படையில் பூர்வகுடி மக்கள் நீக்கினாங்கன்னு சொல்கிறீங்க? சரி, நீக்கிட்டாங்கன்னு உங்கள்கிட்ட புகார் வந்திருக்கா? இந்த தொண்ணூற்றி ஏழு லட்சத்தில் எத்தனை லட்சம் பேர் பூர்வகுடி மக்கள்னு உங்கள்கிட்ட புகார் வந்திருக்கு? எந்தெந்த மாவட்டத்தில் நீக்கியிருக்காங்கன்னு புகார் வந்திருக்கு? அவர்களை மீண்டும் இணைப்பதற்கு ஒரு மாத காலம் இருக்குது.
வாய்ப்பு. ஆமா
உங்கள் கட்சியினர் ஏதாவது முயற்சி எடுக்க போறீங்களா? இல்லை அவர்களுக்காக நீங்கள் ஏதாவது சொல்ல வருமா? இதானே சொல்லணும். யாராவது கேட்டானா கேள்வி? நம்மளுக்கு தான் தெரியாது, கேட்கறது மட்டும்தான். போயினான்ட்டான். இதுதான் நடந்தது.
சார், நாள்தோறும் வந்து சென்னையில வந்து முதல்வர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது துணை முதல்வராக இருக்கட்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியில வந்து தினசரி வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட வந்து ஒரு நீண்ட நாட்களாக வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட கோரிக்கை வந்து சரி சாய்க்கப்படலை. இப்போ வந்து சமீபத்தில் அதுல இருந்து ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அப்படி இருக்க இவர்களுடைய பிரச்சனையை மட்டும் வந்து ஏன் கவனிக்க மாட்டுறாங்க?
இதுதான் அவர்களுடைய திராவிட மாடல் அரசு, சமூக நீதி மாடல்.
சமூக நீதி மாடல் அரசுன்னு சொல்றாங்க.
ஏழைகளுக்காக இறங்குபவர்கள், வெல்லும் பெண்கள். அவதில் நைன்டி பர்சன்ட் பெண்கள் அந்த தூய்மை பணியாளர்கள். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது, அவர்கள் வீட்டிலும் குழந்தைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆறு மாசமா சாப்பாடு இல்லை, வருமானம் இல்லைன்னா அந்த குடும்பம் என்ன ஆகும்? அதை பற்றி யாருமே கவலைப்படல. அதில் தான் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாகி கடைசியில் மன உளைச்சலில் ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய உங்களை நம்பி வந்தவங்க தானே, உங்களுக்காக இருக்கிறவங்க தானே. சென்னையில் பிரதான தலைவர்னா உங்களை உதயநிதி ஸ்டாலினை சொல்லலாம், துணை முதல்வரை. இந்த பிரச்சனையை கூட அவர் பார்க்க மாட்டார். அவர் அதை கையில் எடுத்து தீர்த்து வச்சாருன்னா அவருக்கு தானே பேர். அப்போ கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கல்ல, இது எவ்வளோ பெரிய தவறு. இரக்கம் இல்லாத நடக்கிறாங்கன்றது மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும்.
இன்னொரு பக்கம் வந்து செவிலியர்கள் வந்து போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப வந்து இது எலெக்ஷனுக்காக வந்து அரசு ஊழியர்கள் இப்படி போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்களா? உண்மையாவே அந்த பிரச்சனைகள் வந்து கவனிக்கப்படாமல் இருக்கிறது.
செவிலியர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியில் அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு அமைச்சர் சொல்றாருல, இது காரணமே ஜெயலலிதா தான், ஒப்பந்த செவிலியர்கள் முறையை எடுத்தது அவங்க தான். ஆமாம், தேவை இருந்துச்சு எடுத்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் கிராம சுகாதார மையங்கள் அது இதுன்னு ஆரம்பித்தாங்க. அப்போது தேவை இருந்தது, தேவை அடிப்படையில் எடுத்தாங்க. எடுத்துட்டு அடுத்து உங்களை பர்மனெண்ட் ஆக்குறேன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இந்த கொரோனா பீரியடில் கூடுதலாக தேவைப்பட்ட பொழுது அவர்கள் எடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் தெய்வங்கள் வாழும் தேவதைகள்லாம் உருட்டினீங்கல்ல, ஒப்பந்த செவிலியர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம்னு தேர்தல் அறிக்கையிலே சொன்னீங்கல்ல, இப்போ உட்காந்து மாற்றி பேசுறீங்க.
ஆமா, பணி நிரந்தர. ஆமா
நாங்கள் எங்கே சொன்னோம்? நாங்கள் அவர்களுக்கு பணி கொடுக்குறோன்னு சொன்னோம். எப்படி கொடுக்குறோன்னு சொன்னோம்? ரிட்டையர் ஆக ரிட்டையராக கொடுப்பாங்களாம். இவங்களே ரிட்டையர் ஆகிடுவாங்களே அதுக்குள்ள.
அப்போது அவ்வளோ ஒரு ஆணவம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, எல்லாருக்கும் நான் வந்து இப்போ அந்த அளவுக்கு தேவையே இல்லையா. இன்றைக்கி அப்படியே நர்ஸுங்க வந்து WHO சொல்கிற மாதிரி ஒரு நோயாளிக்கு இவ்வளோ செவிலியர்கள்ன்ற எண்ணிக்கையில் இருக்கிறாங்களாம் இவர் சொல்கிறாரு. இவர் முதல்ல டாக்டராக இருந்தால் தானே இவருக்கு அந்த துறை பற்றி தெரியும். இவர் போனாருன்னா ஒரு கேமரா கூட்டு போயிட்டு யாரையா மிரட்டுறது, இது பண்ணுறது, பாதி நாள் மராத்தான் ஓடுறது, மீதி நாள் சிஎம் கூட வாக்கிங் போகிறது, இதில் தானே உருட்டிகிட்டு இருக்காரு. இவருக்கும் சேகர் பாபு சமாளிக்கிறது இவர் பிரச்சனையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் எங்கே அவங்க பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறாரு? கேட்டால் போராடுறது உரிமை, போராடிக்கிட்டோம் அப்படின்றாரு. இந்த ஆணவத்துக்கு தான் பதில் கொடுப்பாங்க ஜனங்க.
நன்றி சார்.
நன்றி.